போட்டு விடுங்க. பெரம்பரம் ஆகட்டும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அரைக்க போகிறேன்.
வேற யாரா ஓடு ஓடு, இன்னைக்கு தான் பறந்துட்டே திடீர்னு. இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லல. என்னோட மட்டனா சிக்கனா?
Mutton mutton. போன நான் ஹாஜிராக்காவை காமிச்சு.
என்னது, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருந்தாளி வந்திருக்காங்க. எப்பயும் விருந்தாளி வந்து நம்ம தானே சமைச்சு கொடுப்போம். இன்னைக்கு அவங்க சமைச்சு தராங்க.
எங்களுக்கு சமைச்சு தர போறாங்க.
ரம்ஜானுக்கு எனக்கு பிரியாணி தரல எங்களுக்கு எல்லாருக்கும். அதனால வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்து ஆறிடும், அது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு உங்கள் வீட்லேயே வந்து சுமித்ராக்கா உங்களுக்கு நான் பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம செய்யற பிரியாணி
எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து வந்திருக்காங்க. போன வருஷம் வந்திருந்தாங்க. அப்போ என்னால் அவங்க கூட நின்று பேசக்கூட முடியல, ஒரு வேலை இருந்துச்சா, அதோட நான் போயிட்டேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் இருக்குங்களா?
அந்த பாப்பா வயிற்றுல அவங்க மாசமா இருந்தாங்க. இப்போ அது கையில கொண்டு வந்திருக்காங்க அந்த பாப்பாவை.
சும்மா ஆகுது.
क्या बोला जा?
இவர் சும்மா இருந்தவர் என்ன திட்டி இங்க பாருன்ட்டாரு. அது வேற லெவல்ல இருக்குது.
எங்க செட்டி
பறந்து போனதே அது மறந்து ஆளே இருக்குது.
அவள் பறந்து போனாள்.
क्या बोल
காதர் மோதி நாகரிகம், நீங்க கவலைப்படாதீங்க.
போல ஜவரா இன்னொரு டைம் சொல்லுங்க.
நாங்க இருக்கிறோம். காதர் மோதி, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க சொந்தக்கார அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் நாங்களே, எதுக்கு பத்தியும் கவலைப்படாதீங்க.
எம்எல்ஏ
போச்சு போங்க.
அவங்க மாட்டேங்க.
அரசியலுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை.
எடுத்துங்க எடுத்துங்க. இவன் வந்து அந்த இதுக்கெல்லாம் பயங்கரமா பண்ணுவான். உங்க இது பண்றீங்கல்ல, அதுக்கெல்லாம் பயங்கரமா வீடியோல இவன் கண்ணா வச்சுக்காதீங்க.
எடிட்டர்.
இப்படின்றது அப்படின்றது அதெல்லாம்.
புள்ளிங்க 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 அவங்க.
என்னது இது?
இது இங்க கிடைக்காதா? பிரியாணி பிரியாணி மட்டன் பிரியாணி செய்ய போறாங்க. அம்மா ஐயோ, என்னைய பத்தியா இல்ல எவ்வளவு என்ன
बरोबर चला. नहीं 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 वो कहाँ वो ये? हाँ, இது இது இருங்க கொஞ்சம். தண்ணி இருக்கா?
पानी पानी पानी.
தான் லாலிச் வாங்கி.
பாரு, தக்காளிலே புழிஞ்சு விட்றாங்க. இந்த மாதிரி நீ கத்துக்க, சரியா?
டேய், என்னங்கடா?
துணி இல்லையா?
மட்டும் நனைஞ்சிருச்சுனே.
தமிழை தவிர எதுவும் தெரியாது. அதனால தமிழ்.
நாம தமிழ்நாட்டுக்காரங்க தானே, தமிழ் தானே பேசணும். நீங்க ஏன் ஹிந்தி பேசுறீங்க? நல்லா ஆட்டுறேன்னா அதான் இவங்க பார்த்தாங்க மேனேஜர். எங்க உங்க மாமனார்? ஏன்னா கிளீனா கோல் ஆட்டினா தானே. காலி தோசை காட்டுற மாதிரி ஆட்டின்னுக்கிறீங்க.
தாளப்பூ अदरक लहसुन.
ஓ दाले ही पहले रहती है.
அடி சீ பிடிக்குதுன்றாங்க.
दालो जी, நம்ம மிர்ச்சி காட்ட போடுங்க போடுங்க. கலர் பொடி, கலர் அதான் கலர் பொடி. சிவப்பு கலர் மாறிடுச்சு இப்போ. பாருங்க. போடுங்க, ஆட்டுங்க பாய். சூரி.
தயிர் தயிர் தயிர்.
மாட்டு தயிர் பாய் இது.
மண்டாடி படத்துல நடிக்க போயிருக்காரு.
இது பிடிக்கணுமா? நாங்க நீங்களே பிடிக்கணும். இது தட்டா கூட. என்ன?
தண்ணி தண்ணி கொஞ்சம்.
வாட்டர் வாட்டர், இங்கிலீஷ்ல நீர்.
இங்கிலீஷ்ல நீர் இல்ல.
வாட்டர் போடுங்க.
இங்கிலீஷ் எங்கே நீர் வருது?
அதான் போடுங்க, எங்க ஒண்ணு தமாலு. இது ரொம்ப நல்லா இருக்குதாக்கா? கோப்பா இல்ல, இதுல மொண்டு கொடுங்க. கொஞ்சம் போடுங்க.
தக்காளி போடல.
போடுறாரு போடுறாரா போடுறாரு. தாலு, தாலு. ஓ. பஸ் பஸ் போட்டோம்.
மூணு டைம் மாதிரி தண்ணி ஃப்ரீயாக ஊற்றி இந்த மாதிரி மூணு டைம் வந்து நல்லா கழுவணும்.
பிரியாணி அரிசியில போலாண்ணா?
ஆ?
பிரியாணி அரிசி
என்ன படுக்க ரெண்டு பஸ்.
வதக்கும் போது கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறமா லாஸ்ட்.
पानी
திறக்கலாம்.
पानी ज़्यादा ना इसमें. डाल डाला पर जाना. पानी जायज होगा.
नहीं खाता.
மீனால நம்ம மீன் இல்லாம சாப்பிட முடியாது. என்ன மாமா?
வித்தாச்சு. இது லேசா வறுத்து தான் கஞ்சி குடிக்க.
அக்கா, நம்ம பிரியாணி செஞ்சா என்ன செய்யறாளோ, நம்மளுக்கு தேவை என்னது? மீன் பொரிச்சு தான் சாப்பிடணும். சட்டா
போடா. எண்ணெயில கையோ, எண்ணெயில கையோ.
எனக்கு மட்டும் சுட்டு விட்டீங்க.
என்னன்னா ஆட்கள் இருக்கும்போது கம்மியா ஓ, ஓ, ஏ இங்க வாப்பா, ஏ போப்பா.
இந்த டிவில சொல்றாங்க ஆசை மச்சான் அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்ல?
மென்டல் லூசு.
இல்ல, என்னமோ புகழ்ற மாதிரி சிரிச்சுட்டு இருக்காங்க.
அப்படிதான்
ஆந்திரா பாடுற அது ஆந்திரா லவ் தானே அது. ஆனா இந்த இது வந்து பாவ லவ் மாதிரி இருக்கு. இது கொஞ்சம் பாவமான லவ் மாதிரி இருக்கு. இது அபராத லவ் மாதிரி இருக்கு.
நீங்க சாப்பிடுங்க, அவங்க மீன் டெய்லி
நம்ம ரெகுலரா சாப்பிட்றதானே. சாப்பிடுங்க, பிச்சு சாப்பிடுங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா? மீன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இது ஒரு வீடியோ எடுக்கவா? நீங்க அவனுக்கு ஒரு நீங்க ஒரு மியூசிக்கை போட்டு ஆடுவானா? பாட்டை போட்டா?
என்னக்கா, மீன் எப்படி நல்லா இருக்கா? இது உங்க பையனா?
பேரன். உங்க பையன் உள்ளடா. பாப்பா பேசுறா.
अवधि दूर तुम्हें वहाँ कहीं खड़े हैं।
ஆ, இன்னும் டவுசர்ஸ் சமைச்சிங்க.
हाँ, बोलो जब।
காந்தங்காத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி. ஏய்.
எங்கேயோ இவரை ஜூஸ போட்டு வந்துட்டாரு.
பாருப்பா.
கலக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ஏமா அம்மா.
நம்மவா?
வேலைக்கு ஆள் வேணுமா?
சைட்ல இருக்காங்க.
அப்ப எங்க அண்ணன் காட்டுற பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு வரீங்க, என்ன பண்ணீங்க?
சுமித்ரா, மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டு.
பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு பிரியாணி நம்மளுக்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா ரம்ஜானுக்கு வந்து எனக்கு வந்து பிரியாணி தரணும்னு ஆசைப்பட்டாங்களாம் எங்களுக்கு. அதனால அங்கேருந்து செஞ்சு கொண்டு வந்து ஆயிடுமே.
ஃபேமிலியாவே வந்து பிரியாணி செஞ்சு
சும்மா அது என்ன திருவிழா கூட்டம் மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் எனக்கு இந்த இருக்குல்ல இந்த ரெண்டு அளவு பக்கமும் வலிக்குது. ஏன்னா சிரிச்சு சிரிச்சு, ஏன்னா எல்லாருமே நம்ம கூட நல்லா மிங்கிள் ஆகி என்னமோ பல வருஷம் நம்மளோட சேர்ந்து பழகுனவங்க மாதிரி அந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தாங்க. டோட்டல் நிறைய பேர், கிட்டத்தட்ட 20 பேர் இருக்குமா இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. செம்ம ஆர்ப்பாட்டம், அலப்பறை, செம்மையாக போச்சு. நான் ஆனால் எங்களை சொல்லிட்டாங்க, அடுப்புக்கிட்டே நீங்கள் வர வேணாம், நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன், பிரியாணி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த பழைய கஞ்சி மீன் பொரிச்சு கஞ்சி குடிச்சிட்டு கடைக்கார போயிட்டுன்னு போயிட்டாங்க. வந்து சாப்பிட சொன்னா அவங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தான் நாங்கள் சாப்பாடே பண்ணியிருக்கோம், நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க, கடைக்கார போயிட்டு மீன் வாங்கிட்டு கிளம்பணும். ஏர்வாடி ஏதோ பாப்பாவுக்கு மொட்டை போடணும்னு வந்தாங்களாம். அதோட அப்படியே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நம்ம இப்போ வந்து இந்த பிரியாணிலாம் குட்டீஸ்ங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இவங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
பல்லு வளருமா வளராதா? எங்க கட்டு.
சோத்துக்கு வெயிட்டிங்.
பல்லு வளர்ந்துருச்சு.
அடி சேலஞ்ச் வச்சுமா. டேய் அவனை கூப்பிடுறா.
டேய் பிள்ளைக்கு
அவனை கூப்பிடுறா.
என்னடே சி ஏ மொட்டை.
எல்லாம் நல்லா தான் இருக்குண்ணா.
அட லெக் பீஸ்லாம் இருக்காதுடா.
இது ஆட்டுக்கறிமா.
ஆட்டுக்கறியோட கால் நல்லா இருக்கு. எனக்கு மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு.
ஏய்
பெரியப்பாக்கு.
Thanks சொல்லுங்கப்பா பிரியாணி.
எல்லாரும் thanks சொல்லுங்க அவங்களுக்கு.
தேங்க்யூக்கா.
வீட்டுல செய்யற பிரியாணி
பிரியாணி பாத்தீங்கன்னா
வினோத் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ரெகி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
டிஎம் சொல்லு.
சூப்பரா இருக்கு.
சியான்சி சொல்லு.
சூப்பரா இருக்கு.
சியான்ரா பண்ண சொல்லுங்க.
சொல்லவா, இந்த பிரியாணி ஏன் டேஸ்டா இருக்கு தெரியுமா? ஒருத்தவங்க சமைக்கல, ஃபேமிலியா குடும்பமா பார்த்து பார்த்து அந்த பாசத்தையும் போட்டு சமைச்சாங்க.
பாசத்தையும் போட்டு ஊட்டி சமைச்சிட்டாங்க.
சொல்லுவாங்களப்பா, அன்பு மழை
மட்டன் சாப்பிட்டா இருக்கு. அரிசி குறையல.
மொத்தத்துல சரியான ஃபேமிலியா எனக்கு தெரிஞ்சு.
பக்குவமா சமைச்சு கொடுத்துருக்கீங்க.
இது ஏதோ புல்லட் அரிசி சொன்னாங்க, உங்க ஊர்ல கிடைக்காதுங்க, அதனால நான் கிருஷ்ணகிரில இருந்தே வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. உண்மையாவே அந்த ஃபேமிலி வெளியே அவங்க போவையுமே வீடே அமைதியாயிடுச்சு. நம்ம வீட்டுல எவ்வளவு கூட்டம் இருக்காங்க, ஆனா அவங்க போய் வீடு அமைதியாகுது.
நல்லா enjoy பண்ணுவாங்க.
செம்ம கேரக்டர். ஆனா அவங்க ஃபேமிலி
அதனால என்ஜாய் பண்ற ஃபேமிலியா இருக்கும் போல. எல்லாரோடையும் மிங்கிள் ஆயிட்டாங்க.
முடியல, சிரிச்சு சிரிச்சு இவெல்லாம் ஓடிட்டாங்க. அம்மா என்னால நிக்க முடியாத இடத்துல அப்படி. இவதான் தம்பி, தம்பி, உனக்கு எத்தனை வயசுப்பா?
இந்த மாமா.
அதான் பாய் வீட்டு பிரியாணினா பாய் வீட்டு பிரியாணி தான்.
ஆனா இந்த கூட்டத்துல வந்து நிக்காதது இந்த மருதாஸ் மட்டும்.
அவன் தானே மீனை உனக்கு வெட்டி கொடுத்ததே.
அவன் தான் மீன் வெட்டி கொண்டு வந்து போனான். கை வெட்டிட்டாங்க, கவனம் வண்டி இருக்கணும்.
நல்லா தயிர் வெங்காயம் வேற போட்டு கொடுத்து போயிட்டாங்க.
பிரியாணி இப்போ தயிர் வெங்காயம். அதான் வேனில் வரும்போது, காரில் வரும்போது அவங்க பாட்டி சொன்னாங்களாம் ஹாஜிரா அவங்கள்ட்ட, இவ்வளோ தூரத்துலலாம் வீட்டுக்கு போகணும், அவங்கள்ட்ட போய் இருக்கணும், சமைச்சு சாப்பிடணுன்றது சட்டுன்னு அந்த மாதிரி வந்து அது எப்படின்னா, இப்போ ஏதோ பூர்வ ஜென்மத்து போன ஜென்மத்து ஏதோ ஒரு பந்தம் இருக்குமா, அது என்னமோ சொல்லுவாங்க தொட்டுக்கிட்டு, அதனாலதான் அவ்வளோ தூரத்துல இருந்து இழுத்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஜிரா சொல்லிக்கிட்டே வந்தாங்களாம். அதான் நான் கேட்டேன், யாருக்கு நீங்க அந்த சொந்தம், எனக்கா உங்களுக்கா? யாருக்கும் தெரியலக்கா அப்படின்னு.
கறி வச்சு கறியோட திங்கிறது பிரியாணி கிடையாது, வெறுசா திங்கலாம் போல பிரியாணி.
ஆமா.
மட்டன் பிரியாணி. இப்போ தம்பிக்கு சோறு விடு.
கறி எடுத்தா.
சரி, முடிஞ்சதுக்கு அப்புறமும் ரம்ஜான் சாப்பாடு கிடைச்சது நம்மளுக்கு தான். ரம்ஜான் முடிஞ்சதுக்கு அப்புறமும்.
ரம்ஜான் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரம்ஜான் பிரியாணி.
லேட்டஸ்ட் ரம்ஜான்.
தம்பிக்கு நம்ம ஒரு வாட்டி அவங்க வீட்டுக்கு போய் நம்ம மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பயங்கரமா இருக்கும்ல. வீட்டுக்கு தைரியம் உடனே சண்டை கட்டி கிருஷ்ணகிரிடா, கிருஷ்ணகிரி போயிடலாம். நம்ம ட்ரெயினில் போகலாம், நல்லா தான் இருக்கும். சரி, இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலப்பாக இருக்கு. நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா அவங்க வந்து என்ன உருது.
தமிழும் வந்து சேர்ந்து சேர்ந்து பேசுவாங்க, எங்களுக்கு எதுவும் புரியல.
அவங்க அதான் தமிழ்ல பேசுங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, அக்கா, டக்குன்னு தமிழ் வரமாட்டுது. ஏன்னா அவங்க மொத்தமா அப்படியே பேசி பேசி அவங்க பழகினால தமிழ் வரல. இருந்தாலும் ஒரு அண்ணன் பக்கத்துல இருந்து தமிழ் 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 தமிழ்ல பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஏன்னா நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியுதுங்க, வாருமா அந்த பொண்ணு மண்டை குழம்பி பார்க்குது நம்மளே அப்படின்னு. ரொம்ப சூப்பரா இருந்து இன்னைக்கு போச்சு. நல்ல ஒரு சாப்பாடு கிடைச்சிருக்கு. என்னம்மா, எல்லாருக்கும் thanks சொல்லிருங்க. இந்த வீடியோ ஹாஜிராண்டி பாப்பாங்க, thanks சொல்லிருங்க அத்தைக்கு. Thanks சொல்லிருங்க.
சரி, பாய் பாய்
பாய்.
இங்க ஏதாவது சொல்லுங்க.